என்னங்க, உளுந்து நல்லா ஊறிடுச்சு, அரிசியும் ஊறிடுச்சு, நீங்க போய் அரைச்சிட்டு வந்துடுறீங்களா?
இப்ப இதை கொண்டு போய் அவன்கிட்ட அரைச்சா அவன் நூறுரூவா கேட்பான். கிரைண்டர் இருக்கு, கரண்ட் இருக்கு, நீனே போட்டு அரைக்கலாம்.
கல்யாணத்துக்கு முன்னாடி என்ன கஷ்டப்படாம பாத்துக்கணும்னு சொல்லி தானே கூப்பிட்டு வந்தீங்க. இப்போ ஒரு நூறுரூவா காசுக்கு என்ன கஷ்டப்படுத்துறீங்க. சரி, நானே போய் அரைக்கிறேன்.
கல்யாணத்துக்கு முன்னாடி ஒரு பொண்ணுகிட்ட சொல்லக்கூடாத ஒரே வார்த்தை, உன்னை வாழ்க்கை ஃபுல்லா கஷ்டப்படாம பார்த்துப்பன்ற வார்த்தையை யாரும் யூஸ் பண்ணாதீங்கடா. இதுக்கப்புறம் அப்புறம் வாழ்க்கை ஃபுல்லா நீங்க தான் கஷ்டப்படணும். இந்த
அடிச்சா திருப்பி அடிக்க முடியாது, அது யாரு?
அம்மா.
இல்ல.
அப்பா.
இல்ல.
வாதியார்.
இல்ல.
ஆ பொண்டாட்டி.
இல்ல.
அப்ப புருஷன்.
இல்ல. சரியான பதில நீங்க சொல்லுங்க.
பெண்ணுக்கு தேவைப்படுகின்ற மிகப்பெரிய விஷயம் எது என்று சொன்னால் சுயமரியாதை மட்டும்தான் பெண்ணுக்கு தேவையே தவிர நீங்கள் வாங்கி கொடுக்கின்ற எந்த வசதியான விஷயங்களும் பெண்ணை சந்தோஷப்படுத்திவிட முடியாது என்பதனை ஆண்களுக்கு சொல்லிக் கொடுங்கள். சுயமரியாதைன்றது என்னன்னு தெரியலையேப்பா, சொல்லிக் கொடு.
ஏ இந்த உனக்கு எனக்கு கல்யாணம் ஆகி அஞ்சு வருஷம் ஆச்சு, இன்னும் குழந்தை பிறக்கல.
அதுக்கு
ரெண்டாவது கல்யாணத்துக்கு ஏற்பாடு பண்ண போறேன்.
அப்படியாங்க, ரொம்ப சந்தோஷங்க. எனக்கு ஒரு நல்ல மாப்பிள்ளைய பாருங்க.
ஏன் பிள்ளை, தொடப்பத்துக்கு கணக்கு தெரியும்?
தொடப்பத்துக்கு எப்படிங்க கணக்கு தெரியும்?
அப்புறம் எப்படி கூட்டுது பெருக்குது?
அது ஏன் என்ன பார்த்து அந்த கேள்வி கேட்ட?
மாமா, சோறாக்க வேணும், லைட் எங்க இருக்குன்னு சொல்லு.
முதல்ல உன் போன் எங்க இருக்குன்னு பாத்தியா?
அதான் என் கையிலேயே இருக்கேன்.
ஆ, அதை கொண்டு ஓரமா வச்சு போட்டு தேடு, அப்பத்தான் மத்த பொருள் எங்கெங்க இருக்குன்னு தெரியும் உனக்கு.
சோ, முதல்ல என் பேண்ட்டை கழட்டி போட்டு உன் பேண்ட்டை போடு. பெருசா சொல்ல வந்துட்டான்.
அதான் எனக்கு போடும்போது.
இப்ப என் புருஷன் இருக்காரு பாருங்க, என் புருஷன் எனக்கு ஒரு வேலையும் செய்ய மாட்டார். சரி, எழுத்த வீட்டுல சாந்தி சாந்தின்னு ஒரு அழகான ஃபிகர் இருக்கு. எழுத்த வீட்டுல அந்த சாந்தி கூப்பிட்டா போதும், உடனே ஆஜராயிருவார். போய் வந்தேன் அப்படின்னு போய் ஆஜராயிருவாரு. தீபாவளிக்கு காலையில பலகாரம் செய்யணும்னு குலோப்ஜாம் வாங்கிட்டு வான்னு ஒருக்க கூப்பிடுது, ஓடுறாரு. டால்டா பாக்கெட் வாங்கிட்டு வான்னு கூப்பிடுறாரு, ஓடுறாரு. இந்த பச்சரிசி மாவு பாக்கெட்டை மறந்துட்டேன்னு கூப்பிடுறாரு, ஓடுறாரு. நான் கடுப்பாயி இங்க கூப்பிட்டு தனியா வச்சு, ஏயா உனக்கெல்லாம் அறிவு இருக்கா?
அதானே என்னைய கட்டியிருக்கிய.
இப்ப நான் கூப்பிட்டு அவரை தனியா கூப்பிட்டேன், உனக்கெல்லாம்.
ஏங்க, எனக்கு ரொம்ப நாளா ஒரு சந்தேகங்க.
கேளு.
பிச்சை எடுத்தா பிச்சைக்காரங்கிறாங்க.
ஆமா.
வட்டி வாங்கினா வட்டிக்காரங்கிறாங்க.
ஆமா.
கடன் வாங்கினா கடன்காரங்கிறாங்க.
ஆமா.
அப்படின்னா வரதட்சணை வாங்கின உங்களை வரதட்சணைக்காரன் தான் சொல்லணும், ஏன் மாப்பிள்ளைங்கிறாங்க?
புருஷனுக்கு வழுக்க வழுதான் நாங்க எப்பவுமே சந்தோஷப்படுவோம். ஏன் தெரியுமா? இந்த வடையை இனி எந்த காக்காவும் தூக்காதுன்னு ஒரு நம்பிக்கை தான்.
தோப்பாரி, நான் உன்கிட்ட என்ன கேட்டேன்?
என்ன கேட்ட?
ஒரு அர்ஜென்ட்டுக்கு காசு தேவைப்படுது, ஒரு ஐயாயிரம் ரூபாய் ஜிபே பண்ணி விடுன்னு சொன்னேனே, பண்ணி விட்டேன் நீ.
நீ கேட்ட என்கிட்ட இருந்தாலும் பண்ணி விட முடியும்.
போறேன். இல்லைன்னா இல்லைன்னு கேட்கறப்பே சொல்ல வேண்டியதுதானே, பாக்குறேன்னு சொல்ல வேண்டியது, அதுக்கப்புறம் வந்து அடிக்க வேண்டியது.
கல்யாணம் பண்ண புதுசுலதான் நீ இன்றி நான் இல்லை, நான் இன்றி நீ இல்லைலாம். அதுக்கப்புறம் ஒரே விஷயம் தான், மொவலே ஒண்ணு நீ இருக்கணும் இல்ல நான் இருக்கணும். வெட்டியே கொன்றுவேன்.
கட்டுனா என்னதான் கட்டுவேன்னு என் புருஷன் ஒத்த கால்ல நின்னாரு.
நின்னானா?
சத்தியமாங்க, ஜஸ்ட் சிக்ஸ் மந்த் தான் ஆகுது கல்யாணம் ஆகி. ஆறு மாசத்துல இப்ப சொல்றாரு வெட்டுனா ஒன்னதான் வெட்டுவேன். ஓவரா பேசிக்கிட்டு திரியிறியாமே.
ஆறு மாசமா?
யார் ஆறு? கல்யாணம் ஆகி ஆறு மாசம். என் வீட்டுக்காரர் சொல்றாருங்க, பெருமாளுக்கு ரெண்டு பொண்டாட்டி, முருகனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, சிவனுக்கு ரெண்டு பொண்டாட்டி, உன்னெல்லாம் விட்டா இன்னொரு சாய்ஸ் எனக்கு இருக்குன்னாரு. மேடையிலே இவ்வளவு அமைதியா பேசுறேனே, வீட்டுல எவ்வளவு அமைதியா பேசிருக்கேன்.
தெரியுது தெரியுது தெரியுது.
நான் சொன்னேன், பாஞ்சாலி தெரியுமா திரௌபதி, அஞ்சு புருஷன் எனக்கு இன்னும் நாலு சாய்ஸ் இருக்குன்னு.
அதோட வீட்டுல பேசாம தூங்கி இருப்பானே. கரெக்ட்.
பேசக்கூடாதுங்க.
ஏங்க, நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்.
என்ன சொன்ன?
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு.
மறுக்கா சொல்லு.
நான் எங்க அம்மா வீட்டுக்கு போறேன்னு சொன்னேன்.
நீ சொல்றது பொய்யா இருந்தாலும் காதுல கேட்கறதுக்கு இதமா இருக்கு தெரியுமா?
என்ன பொம்பளைன்னே தெரியல, புருஷனை இப்படி கரிச்சு கொட்டுறாளுக. என்னைய பார்த்து கத்துக்கங்கடி, புருஷனை எப்படி அன்பாவோ அக்கறையாவும் கவனிச்சுக்கிறதுன்னு. இல்லைங்க. ஏங்க நீங்க எப்பயாவது யோசிச்சிருக்கீங்களா அடுத்த ஜென்மத்திலே நானே உங்களுக்கு பொண்டாட்டியா வரணும்னு?
விளங்குமா? தாய் கிழவி, போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸே இந்த வருஷம் பொங்கலுக்கு போட்டுக்கிறியா?
ஆ, அதை எப்படி போடுவேன்? போன வருஷம் வந்த மாடல்லாம் இப்போ பழசாயிடுச்சுடா. இந்த வருஷம் புது புது மாடலாக வந்திருக்கேன், அதைத்தான் பொங்கலுக்கு எடுத்து போடுவேன்.
போன வருஷம் பொங்கலுக்கு எடுத்த ட்ரெஸ்ஸே இந்த வருஷம் பொங்கலுக்கு நீ போட மாட்ற. ஆனா தாய்ப்பா மட்டும் இந்த ஜென்மத்திலையும் உன் கூட வாழணும், அடுத்த ஜென்மத்திலையும் உன் கூட வாழணுமா? கருமம், இந்த ஒரு ஜென்மத்திலே இந்த கொடுமையெல்லாம் முடியாதா?
அப்படி கேள்றா, நாக்கள் நக்கிட்டு மூக்கு சிலை சித்தன மாதிரி.